பெண்கள் காப்பு கட்டுவாங்க. அதாவது முளைப்பாரி எடுக்கிறதுக்கு, பால் குடம் எடுக்கிறதுக்கு, தீச்சட்டி எடுக்கிறதுக்கு, இன்னும் கோயில்களில் வந்து பூ எத்தனையோ பூக்குழி இறங்குறது, எத்தனையோ கோயில் விசேஷங்களுக்கு பெண்கள் காயில காப்பு கட்டுவாங்க. இதில் என்ன ஒரு பெரிய, இது என்னடா பெரிய ஆச்சரியம், இது உலகத்தில் நடக்கிறதானே அப்படின்னு நினைக்காதீங்க. பெண்கள் எந்த கையில் காப்பு கட்டணும்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? சவால் விடுங்க. ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற மேட்ரு மேக்சிமம் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் நம்ம தமிழ்நாட்டில் யாருக்கும், ஏன் நூறு சதவீதம் யாருக்குமே தெரியாது. எனக்கே இப்போ தான் தெரியும், எனக்கே நேற்று தான் தெரியும். அப்படிங்கிறத மற்ற பெருமைக்குரியது இல்லை, இது சாதாரண மேட்ரு. ஆனால் தெரியாது. நீங்கள் இப்போ போய் கேளுங்க, உங்கள் ஊரில் உள்ள ஐயர்கள்ட்ட போய் கேளுங்க. இப்போ பெண்கள் வந்து ஏதாவது எல்லாருமே ஆண்களும் வலது கையில் தான் கட்டுவாங்க, பெண்களும் வலது கையில் தான் கட்டுவாங்க. ஆனால் என்ன காரணத்துக்காக பெண்கள் இடது கையில் கட்டணும்? ஆண்கள் வலது கையில் கட்டுறாங்க. ஆனால் பெண்கள் என்ன காரணத்துக்காக இடது கையில் கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க. இடது கையில் யாரும் கட்ட மாட்டாங்களே, இதுவரை நீங்கள் கட்டியிருக்க மாட்டீங்க, நீங்கள் இல்லை யாரும் கட்டியிருக்க மாட்டாங்க. எதுக்கு என்ன காரணம் கண்டுபிடிங்க ஒரு ஒரு நிமிஷம். இதுக்கு இன்னும் ஒரு உதாரணம். இது வந்து சயின்டிபிக் ரீதியாகவும் இது ஆன்மீக சம்பந்தப்பட்டது, விஞ்ஞான அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது இடது கையில் க கட்டணும். அதே மாதிரி விஞ்ஞான அடிப்படையில் பெண்கள் இடது கையில் கட்டுறது பெஸ்ட்டு அப்படின்னு விஞ்ஞானமும் சொல்லுவாங்க. அது என்ன காரணம் சேர்த்து சொல்லுங்க, யாருக்காவது தெரியுதா? சரி, நானே சொல்லிடுறேன். நான் இப்போ சொல்கிறத உங்கள் ஊரில் ஐயர்கள் கோயிலில் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. கேட்கலைன்னா நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்க, சரியா? இப்படித்தான் கட்டணும் அப்படின்ட்டு. எப்படின்னா, ஈஸ்வரன் நல்லா பாருங்க, தன்னுடைய மனைவிக்கு இடப்பாகத்தை கொடுக்கிறார், கொடுத்துட்டார். அப்ப அந்த தாயினுடைய உடல் வலது கை வலது கை அந்த அம்மா அந்த அம்மாவினுடைய உடல் வலது பக்கம் வந்துருச்சு இவருடைய இடது உடம்புக்குள்ள. அப்ப அவர் அந்த அம்மாவினுடைய கை எந்த கை இருக்கு? இடது கை தானே இருக்கு. ஆண் அதாவது நல்லா கவனமா கேளுங்க, அந்த பா சிவனுடைய மனைவியினுடைய பாதி உடல் வலது பக்கம் சிவபெருமானுக்குள்ள வந்துருச்சு. அப்ப இடது கை மட்டும்தான் வெளியில இருக்கும். அப்ப அந்த இடது கையில தான் காப்பு கட்டணும். காப்பு கட்டுனாங்க. இதுக்கு விளக்கம் சொல்லிட்டு அப்புறம் கட்டுனாங்க. என்ன காரணம் அப்படின்ட்டு இப்ப புரியுதா உங்களுக்கு? அதாவது சிவபெருமானுடைய மனைவியினுடைய இவர் தன்னுடைய உடம்ப பாதியை வந்து சக்திக்கு கொடுத்ததுனால சக்தியினுடைய உடம்பு வலது பக்கம் சிவபெருமானுடைய இடது பக்கத்துல வந்துருச்சு. அப்ப சிவபெருமானுக்கு வலது கையில காப்பு கட்டுவாங்க திருமணம், அதாவது இந்த திரு திருக்கல்யாணத்துக்கு. அதே மாதிரி தாயினுடைய இடது கையில தான் காப்பு கட்ட முடியும். ஏன்னா வலது கை வந்து வலது உடல் வந்து சிவபெருமானுக்குள்ள வந்துருச்சு. அப்ப இந்த தாயினுடைய க இடது கையில காப்பு கட்டுறதுனால எல்லா பெண்களுக்கும் இடது கையில தான் காப்பு கட்டணும். இதுவரை நீங்க எப்படி கட்டினீங்களோ தெரியாது. மேல சாக்கடிச்ச மாதிரி இருக்கா? ஆமான்னு சொல்றீங்களா இல்லைன்னு சொல்றீங்களா? அது எப்படி நொட்டாங்கையில கட்டுறது? அன்னைக்கு தாய் பார்வதி தாய்க்கே திருமணத்துக்கு இடது கையில தானே காப்பு கட்டினாங்க. எங்கே? கைலை மலையில. சரியா? அப்ப அந்த இறை அந்த தாய்க்கே அப்படி கட்டும்போது ஏன் உங்களுக்கு கட்டக்கூடாது? ஸோ அவர் சொன்னது உண்மை. ரெண்டாவது, சயின்டிபிக் ரீதியா ஆண்களுக்கு வந்து வலது நா நாடியத்தை டெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆனால் பெண்களுக்கு வந்து இடது நாடியில தான் கைப்பிடிச்சு பார்ப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையிலையும் விஞ்ஞான அடிப்படையிலையும் பெண்களுக்கு இடது கை தான் முக்கியத்துவம். அப்ப இனிமேயாவது காப்பு கட்டும்போது நீங்கள் மற்றவங்க என்ன நொட்டாங்கையை காட்டுற, நொட்டாங்கையில் நாங்கள் கட்ட மாட்டோம்னு சொன்னால் அவங்கக்கிட்ட இந்த விளக்கத்தை சொல்லுங்க. இல்லை இந்த வீடியோவை அவங்கள்ட்ட போட்டு காமிங்க. சரியா? இப்போ தெளிவாயிட்டீங்களா? தெளிவாகலைன்னா தெளிவாயிட்டீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டில் உங்களுடைய கருத்து ஆமாம் உண்மையை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லுங்க. இல்லையா தர்க்கம் பண்ணுறீங்களா, அந்த தர்க்கத்துக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. எனக்கு எந்த ஐயர் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட போய் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஐயர் மாதிரி ஒரு புனிதமானவரை நான் என் வயசில் நான் பார்த்ததே இல்லை. எங்கள் ஊர்ல இருந்து பத்து கிலோமீட்டர் உள்ள கண்ணத்தாள் கோயில்னு நாடசங்கோட்டை, அந்த நாடசங்கோட்டையில் உள்ள திருக்கல்யாணத்துக்கு நான் போட்டிருப்பேன் பாருங்க, இல்லறம் சிறக்க அப்படின்னு ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் மாதிரி ஒரு மென்மையானவரை நான் எங்கேயும் பார்த்ததில்லை. அதனால அந்த ஊரில் போய் திருக்கல்யாணத்துக்கு போனேன். அந்த திருக்கல்யாணத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள் இது. அதே மாதிரி ஒரு சில ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்லுவார், நம்ம குடும்பம் சிறக்கிறதுக்கு. அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.